எல்லா காதல்களோட முடிவும் மகிழ்ச்சியா இருக்காது. சில காதல்கள் தோற்பதற்காகவே பிறக்கும். ஆனா நம்ம வாழ்க்கையில வருகிற காதலுக்கு கண்டிப்பா ஒரு நோக்கம் இருக்கும். அந்த காதல் நம்ம வாழ்க்கையில வர்றது நமக்கு எதையாவது கற்றுக் கொடுப்பதற்காகவோ, இல்லை ஏதாவது காயங்களை ஆற்றுவதற்காகவோ, இல்லை ஒரு வழிகாட்டியாகவோ வரும். அது நம்ம வாழ்க்கையோட ஒரு குறிப்பிட்ட அத்தியாயத்தில் வந்து அந்த அத்தியாயம் முடியிறப்போ நம்மளை விட்டு போயிடும். பல நேரங்களில் காதல் நம்ம விட்டு போறதுக்கு காரணம் அந்த காதல்ல ஆழம் இல்லைங்கிறதுக்காக இல்ல. அது நமக்கான காதல் இல்லாம இருக்கலாம். அது காதல் தவறாயிடுச்சுன்னு அர்த்தம் இல்ல. நம்ம வாழ்க்கைக்கு வேற ஏதோ பிளான்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஒரு உண்மையான காதல் தோல்வியை தாங்குறதுங்கிறது கண்டிப்பா கடினமான விஷயம்தான். இந்த காதல் தோல்வி நம்ம துண்டு துண்டா உடைச்சாலும் அந்த உடைஞ்ச துண்டுகள்ல இருந்து நம்மை நாமே கண்டுபிடிக்கணும். உண்மைதான், காதல் தோல்விங்கிறது கண்டிப்பா ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்தும். ஆனா நாம எதை ஞாபகம் வச்சுக்கணும்னா அந்த வலிகளை தாண்டி நாம இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்க காதல் தோல்வி அடைஞ்சது அப்படின்னு நினைச்சு வருத்தப்படாம அந்த காதல் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவைப்பட்டப்போ வந்துச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது, புதிய பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கு, எல்லாத்துக்கும் மேல நிறைய நினைவுகளை கொடுத்திருக்கு. நீங்க இந்த காதலை கெட்டியா பிடிச்சுக்கல அப்படின்னு குற்ற உணர்ச்சியால வருத்தப்படாதீங்க. உங்க சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அந்த காதலை உங்ககிட்ட இருந்து பிரிச்சிருக்கு அப்படிங்கிற உண்மையை நீங்க உணர்ந்துக்கோங்க. எதுவா இருந்தாலும் காதல் நம்ம கையை விட்டு போனாலும் ஒண்ணு மட்டும் இங்க நிஜம், நீ என்னருகில் இல்லாமல் இருந்தாலும் உன் நினைவுகளாய் என் காதல் வாழும். Good night by Yaaro.